ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் அகல் விளக்கு நீண்ட நேரம் அணையாமல் எரிவதற்கான டிப்ஸை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். tips என்னன்னா, விளக்கு திரி பழைய திரியை பயன்படுத்துவதை விட புதிய திரியை பயன்படுத்துவது ரொம்ப நல்லதுங்க. திரி புதியதாகவும் நன்கு எண்ணெயில் நனைந்தும் இருப்பது அவசியங்க. இது விளக்கு அணையாமல் நீண்ட நேரம் எரியறதுக்கு உதவி செய்யும்னே சொல்லலாம். tips என்னன்னா, விளக்குல குறைவான எண்ணெய் ஊற்றாம அதிகப்படியான எண்ணெய் இருப்பது அவசியங்க. மேலும் திரியின் நீளத்தை சரி செய்வதன் மூலம் விளக்கு நீண்ட நேரம் அணையாமல் எரியறதுக்கு உதவியா இருக்குங்க. விளக்குகள் மற்றும் திரிகள் சுத்தமாக இருப்பதும் அவசியங்க. அழுக்கு மற்றும் குப்பைகளை நீக்குவது எண்ணெயில திரி எளிதாக எரிவதற்கும் அகல் விளக்குகள் பிரகாசமாக ஒளிர்வதற்கும் உதவி செய்யுங்க. அகல் விளக்குகள் நீண்ட நேரம் எரிவதற்கும் எண்ணெய் ஊற்றும் முன் திரியை சரியான அளவுல வெட்டி எண்ணெய் ஊற்றும் முன் திரியை எண்ணெயில நனைய விட வேண்டுங்க. மேலும் விளக்கு அணையாமல் இருக்க திரியின் நீளத்தை சரி செய்வதும் அவசியங்க. கடைசி tips என்னன்னா, விளக்கு ஏற்றுவதற்கு முன்பாக சுமார் 3 மணி நேரம் அவற்றை தண்ணீர்ல ஊற வைக்க வேணுங்க. அதன் பின்னர் விளக்கை எடுத்து வெயில்ல காய வைத்து பின்னர் துடைத்து கொள்ளவுங்க. விளக்கு நன்றாக காய்ந்ததும் விளக்கில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு ஏற்றலாங்க. இது நீண்ட நேரம் விளக்கு அணையாமல் எரிவதற்கு உதவி செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.